மத்தியான நேரத்துல ஒரு மரத்துக்கடியில ஒரு புடவை வியாபாரி கிட்ட நாலு பொம்பளைங்க புடவைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல காந்தம்மா கூட இருந்தாங்க. புடவைய பார்த்து எல்லாருக்கும் வாங்கணும்னு தோணுனாலும் விலை அதிகமா இருந்துச்சு. என்னம்மா, நீங்க புடவைய வாங்க போறீங்களா? நாலு மணி நேரமா நாலு பொம்பளைங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க. இரியா, அவ்வளோ காசு கொடுத்து வாங்கும்போது ஒரு மணி நேரம் கூட புடவைய பார்க்க கூடாதா? ஏன்யா, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கான்னு நான் வீட்டுக்கு கொண்டு போய் கட்டிட்டு பாத்துக்கிட்டு கொண்டு வரட்டா? சரிங்கம்மா, என் கையில இருக்கிற எல்லா புடவையும் உங்களுக்கே கொடுக்கறேன். நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் அந்த புடவைய கட்டி பாத்துக்கிட்டு போட்டோகிராஃபரை வர சொல்லி போட்டோ கூட எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் போட்டோ வந்ததுக்கு அப்புறம் எந்த புடவையில நீங்க நல்லா இருக்கீங்களோ பாத்துட்டு மிச்ச புடவைய கொண்டு வந்து கொடுத்துருங்க. நிஜமாதான் சொல்றியா? நிஜம்தான். நீங்க கொண்டு வந்து குடுக்கற வரைக்கும் நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இங்கேயே இருக்கிறேன். அதை கேட்ட கங்கா மூஞ்சிய திருப்பிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. காந்தம் புடவைய அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தாலே தவிர அதை எடுக்கிற மாதிரி இல்ல. ஏமா, நீங்க எப்பவும் புது புடவைய பார்த்தது இல்லையா? அப்படி பார்க்காத மாதிரி பாத்துக்கிட்டே உக்காந்துருக்கீங்க. புது புடவை பத்தி நீங்க ஒண்ணு எனக்கு சொல்லாதீங்க. இதை விட விலை உயர்ந்த புடவை தான் என்கிட்ட இருக்கு. அதுக்கு வழியே இல்ல. என்கிட்ட தவிர யாருகிட்டயுமே அழகான விலை உயர்ந்த புடவை யாருகிட்டயுமே இல்ல. காந்தமுக்கு யாருமே அவளை இலக்காரமா பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. இந்த புடவை வியாபாரி நாலு பேரு முன்னாடி அவளை இவ்ளோ கேவலமா பேசின உடனே அவளுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டா. உங்ககிட்ட இருக்கிறதுலயே விலை உயர்ந்த புடவை எது? ஆயிரம் ரூபாய். அவ்வளவுதானே? என்கிட்ட எவ்வளவு உயர்ந்த புடவை இருக்கு தெரியுமா? என்கிட்ட இருக்கிற புடவையோட விலை அஞ்சாயிரம் ரூபா. அந்த வார்த்தையை கேட்டு அந்த புடவை வியாபாரி அங்கிருந்த ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க. காந்தம், உங்ககிட்ட அஞ்சாயிரம் ரூபாயில பட்டு புடவை இருக்கா? எங்கிட்ட ஆறாயிரம் ரூபாது இன்னொரு பட்டு புடவை கூட இருக்கு. எங்க கிட்ட சொல்லவே இல்ல காந்தம். எனக்கு பெருமையா பேசிக்கிறது பிடிக்காது. அதிகமா பேசுனா படாய் சொல்றான்னு எல்லாரும் பேசுவீங்க, அதான் சொல்லல. புடவைனா அப்படி இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் புடவையா இங்கிருந்து கொண்டு போ. இங்க பாருமா, எவ்வளோ காஸ்ட்லி புடவை எடுத்தாலும் அத காட்ரேஜ்குள்ள தான் பூட்டி வச்சுக்க முடியும். நீங்க யாருமே புடவைய வாங்கலைன்னா கூட பரவாயில்ல. புடவை வியாபாரி சண்டை போட்டுக்கிட்டே புடவைங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. வா காந்தம், உன் வீட்டுக்கு போலாம். என் வீட்டுக்கா? எதுக்காக? அஞ்சாயிரம் ரூபாயில பட்டு புடவைய என்னோட வாழ்க்கையில பாக்கல, இப்ப அத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆ, புடவையா? அந்த புடவைய எங்கேயோ வச்சிருக்கேன், வெளியே எடுக்கும் போது உங்ககிட்ட காட்டுறேன்.
அவ்வளோ விலை இருக்கிற புடவைய எங்கடி வச்சிருக்க? வா இப்பயே போய் தேடலாம். நிஜமா காந்தம் கிட்ட எந்த புடவையும் இல்ல. புடவை வியாபாரி முன்னாடி மரியாதை போகக்கூடாதுன்னு அப்படி போய் சொன்னா. இப்போ இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு காந்தமுக்கு தெரியல. அப்போ அவளோட புருஷன் அங்க வந்துகிட்டு இருந்தான். காந்தம் ராமையாவை பார்த்து பக்கத்துல கூப்பிட்டா. அதோ எங்க வீட்டுக்காரு சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு இல்லனாலும் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இப்படி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில எல்லா பொம்பளைங்களையும் காந்தம் வீட்டை முன்னாடி வந்து நின்னாங்க. ராமையா வயல் வேலைக்குன்னு வெளியே வந்த உடனே இவங்கள பார்த்து நின்னுட்டான். இது என்ன இது, காலையிலேயே பொம்பளைங்க எல்லாம் என் வீட்டு முன்னாடி நின்னு இருக்காங்க? ராமையா பின்னாடியே வந்த அவனோட பொண்டாட்டி பொம்பளைங்கள பார்த்து, இது என்ன இது, காலையிலேயே பொம்பளைங்க என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருக்காங்க? காந்தம், உன்னோட பட்டு புடவைய பார்க்க தாண்டி வந்திருக்கோம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தமுக்கு, நான் உங்களுக்கு சொன்னதுனால என்னோட அஞ்சு ஆயிரம் ரூபாய் புடவை எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா? ஆமா தெரிஞ்சு போச்சு, அதனால தானே பார்க்க வந்திருக்கோம். அஞ்சு ஆறுன்னு பேசுறாங்க, என்ன காந்தம்? அதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், நீங்க எதுவுமே பேசாம கிளம்பி போங்க. ராமையா நம்மளுக்கு என்னத்துக்குன்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். பொம்பளைங்க எல்லாம் காந்தமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எதுக்காக லேட் பண்றது காந்தம், வா வீட்டுக்குள்ள போய் பாக்கலாம். நில்லுங்க, இன்னைக்கு நான் விரதம் இருக்கிறேன், பழசு எதையும் தொடக்கூடாது. அப்போ நீ பக்கத்துலயே உக்காரு, நாங்க போய் பாக்குறோம். ஆ அது எங்க இருக்குன்னு எனக்கே தெரியல, உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு தெரியுதா? இன்னொரு நாள் காட்டுறேன் போங்க. இப்படி அன்னைக்கு காந்தம் எல்லாரையும் அனுப்பி வச்சிட்டா. மறுநாள் அந்த ஊரு ஜமீன்தாரரோட காவல்காரன் காந்தம்மா பார்க்க வீட்டுக்கு வந்தான். காந்தம் அம்மா, ஜமீன்தாரரோட பொண்டாட்டி உங்களை பாக்கணும்னு வர சொன்னாங்க. அவங்க எதுக்காக என்ன வர சொன்னாங்க? சரி சரி நீங்க போங்க, நான் வரேன். அப்படியே நீங்க வரும்போது உங்களோட அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா பட்டு புடவை இருக்குல்ல, அத கூட கொண்டு வர சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட காந்தமுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ கடவுளே, நான் ஏதோ பெருமையா பேச போய் இப்போ நானே தானா போய் வலையில சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்கு. இப்போ போகவும் முடியாது, போகாம உட்காரவும் முடியாது. ஐயோ கடவுளே, என்ன பண்றது? இப்படி போகாம இருக்க முடியாதுன்னு காந்தம் ஜமீன்தாரர் வீட்டுக்கு போனா. அப்போ ஜமீன்தாரரோட பொண்டாட்டி இவளுக்காக வாசப்படியிலேயே உக்காந்துருந்தாங்க. வா காந்தம் உக்காரு அப்படின்னு உக்கார சொன்னாங்க. அது ஒண்ணுல காந்தம், அடுத்த வாரம் என்னோட தங்கச்சியோட கல்யாணம் இருக்கு. அந்த கல்யாணத்துக்கு போறதுக்கு உன் புடவைய நீ காட்டினா அதே மாதிரி நானும் புது புடவைய வாங்கிக்கலாம்ல. அது இந்த வாரம் நான் வீட்டுக்குள்ள போகக்கூடாதுங்க, அடுத்த வாரம் கொண்டு வந்து காட்டுறேன். ஓஹோ அப்படியா, அப்ப சரி, நீ எங்க வாங்குனேன்னு சொல்லு, நாங்க அங்கேயே போய் வாங்கிக்கிறோம். அந்த கடையோட பேரு வீட்ல இருக்கு, நான் போய் கொண்டு வந்து தரேன்.
அதுக்கு எதுக்காக நீ வர? சாயங்காலம் என்னோட பால்காரனை அனுப்புறேன், சரியா? சரிங்க. காந்தம் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காந்தம் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவளை பார்த்து ஆச்சரியமா பேசினாங்க. காந்தமோட ரெண்டு பட்டு புடவை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதே ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற லீலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இதே விஷயத்த பத்தி யோசிச்சா. ஆ, அதென்ன நம்ம ஊர்ல இவ்ளோ விலை உயர்ந்த புடவைய விக்கிறது சூரையா தாத்தா. ஆனா அவங்க கிட்ட விட்டு வேற யாருகிட்டயும் இவ்ளோ விலை இருக்கிற புடவை விக்க மாட்டாங்க. பட்டணத்துல கூட பட்டு புடவைனா மூணாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்காது. அஞ்சாயிரம் ரூபா புடவை இவங்க எப்படி வாங்கியிருப்பாங்க? இந்த காந்தம் சித்தி பொய் தான் சொல்லிருக்கணும். அன்னைக்கு சாயங்காலம் ராமையா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க முன்னாடி வந்து நின்னா லீலா. லீலா, நல்லா இருக்கியா? நல்லா படிக்கிறியாமா? நல்லா இருக்கேன் சித்தப்பா. சித்தப்பா, உங்களை ஒரு வார்த்தை கேக்கட்டா? கேளுமா. அது காந்தம் சித்தி கிட்ட அஞ்சாயிரம் ரூபால ரெண்டு பட்டு புடவை இருக்காமா அப்படின்னு யாரு சொன்னது? ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைங்களையும் இத பத்தி தான் பேசுறாங்க சித்தப்பா. இல்ல லீலா, உங்க சித்தி கிட்ட ஆயிரம் ரூபால ஒரு புடவை கூட இல்ல. அப்படி இருக்கும்போது அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபால எப்படி இருக்கும்? ஆனா எதுக்கு சித்தப்பா சித்தி அப்படி சொன்னாங்க? பெருமைக்காக எதானா சொல்லிருப்பா. இப்படி லீலா ராமையா அந்த விஷயத்த கேட்டு சிரிச்சாங்க. ராமையா திரும்பி வீட்டுக்கு வரும்போது காந்தம் பத்தி யோசிச்சுக்கிட்டே வந்தான். பாவம் காந்தம், எப்பவுமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டா. ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடியும் மரியாதை போக கூடாதுன்னு ஆறாயிரம் ரூபாயில பட்டு புடவை இருக்குன்னு சொல்லியிருக்கா. அந்த விஷயத்த நான் உண்மை பண்ணி காந்தம சந்தோஷப்படுத்துறேன். அப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனா ராமையா. மறுநாள் காலையில காந்தம்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லி யாருக்குமே தெரியாம பட்டணத்துக்கு போனா. காந்தம் வீட்டுல ஒண்டியாதான் இருந்தா. அப்ப கொஞ்சம் பேரு பொம்பளைங்க காந்தம்ம பார்க்க வந்தாங்க. காந்தம், உங்ககிட்ட அந்த மாதிரி புடவையே இல்ல தானே? காந்தம் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சா. நாங்க யாருமே உங்ககிட்ட கேக்கல, நீதான் இருக்குன்னு பெருமைய சொன்ன. ஏண்டி பெருமைக்காக இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லுவாங்களா? எனக்கு முதல்லயே உன் மேல சந்தேகம் வந்துச்சு. நீ இருக்கிற லட்சணத்துக்கு உங்ககிட்ட அவ்வளோ காஸ்ட்லியான புடவை இருக்குமான்னு. அப்படி அங்க வந்த பொம்பளைங்க எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. காந்தம் ரொம்பவே கஷ்டப்பட்டா. இல்லாத ஒரு பிரச்சனைய இருக்குன்னு நான் தானே பொய்ய சொல்லி மாட்டிக்கிட்டேன். எதுக்காக எனக்கு இந்த மாதிரி வீண் வம்பு? எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு நான் இப்ப வெளியே போவேன்? காந்தம் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்தா. மறுநாள் ராமையா ஊர்ல இருந்து வந்தான். காந்தம்மா பார்த்து சிரிச்சான். சும்மா பொய் சொல்லிட்டு எதுக்காக மாட்டிக்கணும்? இப்போ எதுக்காக கவலைப்படணும்? என்னோட மரியாதை போகுதுன்னு சொன்ன, இவ்ளோ நடக்குன்னு யோசிக்கலங்க. சரிடி, இந்த புடவைய உனக்காக தான் கொண்டு வந்தேன், எடுத்துக்கோ. காந்தம் ராமையா கையில இருக்கிற புடவைய பார்த்து ஆச்சரியப்பட்டா.
ஏங்க, இது ரொம்ப காஸ்ட்லியான புடவையாச்சே, எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா? இல்லடி, பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு வாங்கிட்டு வந்தேன். இத கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போயிட்டு வா, நீ சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பிடுவாங்க ஜனங்க. காந்தம் டைமை வேஸ்ட் பண்ணாம அந்த புடவை எடுத்து கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள நடந்து போனா. அந்த புடவை ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள பார்த்தவங்க எல்லாம் வாய் மேல கைய வச்சாங்க. காந்தம் சொன்னது உண்மைதான்னு எல்லாருமே வாய மூடிக்கிட்டாங்க. காந்தம் அவளோட பெருமைய காட்ட ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு வந்தா. அங்க பாரு, மெதுவா நிறைய முடி வச்சுக்கிட்டு பெரிய மீச வச்சுக்கிட்டு நடந்துட்டு வரானே, அவன்தான் பேரையா. எல்லாருமே அவன பிசுனாரி பேரையான்னு சொல்லுவாங்க. அவன் எவ்வளவு பிசுனாரி அப்படின்னா அதிகமா பேசுனா தொண்டை தண்ணி வத்திடும்னு பேச மாட்டான். ஒரு நாள் முடி அதிகமா இருக்குன்னு முடி வெட்டுற சோமண்ணாவை பார்க்க வந்தான். டே சோமண்ணா, முடி அதிகமா வந்திருக்கு, தாடி இருக்கிறதுனால ரொம்ப இம்சையா இருக்கு, கொஞ்சம் இந்த முடி தாடிய வெட்டுறா. ஏங்க அவ்வளவு வளர்த்து வச்சிருக்கீங்க, இதனால உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சா? அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, முடி ரொம்ப அதிகமா வந்துருச்சு அதனாலதான் அப்படின்னு உக்காந்தான். இப்படி சோமண்ணா முடிய வெட்டுனாங்க, தாடிய கூட கிளீனா எடுத்து ரொம்ப அழகா ஆக்குனாங்க. அப்பா, முடியெல்லாம் வெட்டுனதுக்கு அப்புறம் உங்க முகம் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கையா அப்படி சொல்லி கண்ணாடிய காட்டினா. ராமையா காட்டின கண்ணாடியில பேரையா முகத்தை பார்த்து, அப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்படி பார்த்து எதுவுமே பேசாம எந்திரிச்சு போனா. ஐயா, நீங்க காசு கொடுக்காம போறீங்க. என்னடா நீ காசு கேக்குற? எல்லாரும் உனக்கு காசு குடுக்கறாங்க தானே, முடியும் நீயே எடுத்துக்கிட்டு மறுபடியும் காசு கேக்குறியா? அதெல்லாம் தெரியாது ஐயா, முதல்ல காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போங்க. இப்படி கொஞ்சம் சத்தமா சோமையா கேட்ட உடனே பேரையா உடனே உள்ள வந்து அங்க கட் பண்ணிருக்கிற முடியெல்லாம் ஒரு பையில எடுத்து வச்சுக்கிட்டான். இவனோட பிசினாரித்தனத்தை என்கிட்டயே காட்டுறானா? காசு கொடுக்காம போலான்னா முடியாதுன்னு நினைக்கிறேனே. இந்தாடா உன்னோட காசு, என்னோட முடிய நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து முடிய எடுத்துக்கிட்டு கிளம்பி போனா. சோமையாவோட சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்காததுனால அவன் ஆச்சரியப்பட்டான். உன்ன மாதிரி ஒரு பிசுனாரிய நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லடா. நீ இந்த மாதிரி பிசுனாரித்தனம் செஞ்சு செஞ்சு வயித்துக்கு சாப்பாடு கூட போடாம சேர்த்து வச்ச காசெல்லாம் ஒரு நாள் யாராவது கொண்டு போக போறாங்க அப்படின்னு சாபம் விட்டான். பிசுனாரி பேரையா ஒரு நாள் ஒருத்தர் வீட்டுக்கு காஃபிக்கு போனா இன்னொருத்தர் வீட்டுக்கு காலையிலேயே போய் டிஃபன் சாப்பிடுவான். இப்படியே பேச்சு துணைக்கி அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடுவான். சாயங்காலம் வேணும் வேணும்னு யாரையாவது பேச வைக்குவான். யாராவது அவனை பார்த்து சிரிச்சாங்கன்னா அவங்க பின்னாடியே போவான்.
ஏண்டா சேகரம், இவ்வளோ நாள் எங்கடா போயிருந்த? சரி சரி வா, ஒரு டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம் அப்படி சொல்லி அவனை ஒரு டீ கடைக்கு கூட்டிட்டு போனான். அதுக்கப்புறம் நைட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போனான். இப்படி பேரையா வீட்டை விட்டு வெளியே வரான் அப்படின்னா எல்லாருமே பயந்து போயிடுவாங்க. அவனுக்கு கறி குழம்பு சாப்பிடணும், மீன் குழம்பு சாப்பிடணும் அப்படின்னு தோணுனா கதவையெல்லாம் சாத்திட்டு வீட்டுக்குள்ள சமைச்சியே சாப்பிடுவான். அப்பா, இப்படி செஞ்சு ஒண்டியா சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கு. எல்லாருமே என்ன பிசுனாரி அப்படின்னு யோசிக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா செஞ்சு சாப்பிட்டா தாங்க மாட்டாங்க அப்படி யோசிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டான். அவன் வச்ச குழம்பு காலியாவுற வரைக்கும் கதவே திறக்க மாட்டான், ஜன்னலு கூட திறக்க மாட்டான். இப்படி இருக்கிற பிசுனாரிக்கு ஒரே ஒரு பலகீனம் அப்படின்னா அது அவனோட பொண்ணு சம்பூர்ணா. சம்பூர்ணம் கல்யாணமாயி பட்டணத்துல இருந்தா. பொண்ணுக்காக பேரையா என்ன வேணாலும் செய்வான். சம்பூர்ணத்துக்கிட்ட இருந்து எப்போ தகவல் வரும்னு காத்துக்கிட்டு இருப்பான். அவன் தன்னோட வயல்ல இருந்து சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிற காசை அவன் பொண்ணுக்காக தான் சேர்த்து வைப்பான். ஒரு நாள் பேரையா வெளியே நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட்மேன் அங்கிக்கு வந்தான். எங்கிருந்து? உங்களுக்கு லெட்டர் போடுறது யாரா இருக்கும்? உங்களோட பொண்ணாதான் இருக்கும் அப்படி சொன்ன உடனே ரொம்ப ஆவலா லெட்டர் எடுத்து படிக்க ஆரம்பிச்சான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவனோட பேரன் படிப்பு விஷயமா அந்த ஊருக்கு வரான்னு அதுல எழுதிருந்துச்சு. பேரையாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. அவங்கிட்ட இருக்கிற காசு செலவாகும்னு கூட அவன் யோசிக்காம வீட்டுக்கு வந்து தன்னோட பேரனுக்காக விதவிதமான திண்டிங்களை செய்ய ஆரம்பிச்சான். நாட்டுக்கோழி குழம்பு வச்சான். தன்னோட பேரப்புள்ள எப்ப வருவான்னு கண்ணுல கண்ணு வச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா துணி போட்டுக்கிட்டு பேரப்புள்ள கிரி வந்தான். தாத்தா தாத்தா! அந்த குரலை கேட்ட உடனே பேரையாவுக்கு சந்தோஷமாச்சு. ஓடி வந்து பார்த்தான். அப்பா கிரி, வந்துட்டியா? உன்னை பார்த்து எவ்வளோ வருஷம் ஆயிருச்சு. நீ ரொம்ப மாறிட்டப்பா. சரி, அம்மா எப்படி இருக்காங்க? இப்படி அவனோட கைய புடிச்சுக்கிட்டு அவங்கிட்ட நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ சின்ன வயசுல இந்த கட்டில தான் படுத்துக்குவ, இந்த பொம்மைங்களை வச்சுதான் விளையாடுவ. உனக்கு நினப்பு இருக்கா? நீ விளையாடுற பொம்மைய நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு கல்யாணமாயி குழந்தை பிறந்தா பொம்மைங்களை காசு கொடுத்து வாங்குறது வேண்டாம் அப்படி சொல்லி எல்லாத்தையும் காட்டுனா. கிரி தாத்தா அவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் அவரோட கைய புடிச்சுக்கிட்டு, தாத்தா கொஞ்ச நேரம் உக்காருங்க அப்படி அவரை ஒரு பக்கம் உக்கார வச்சு காலுகிட்ட உக்காந்துக்கிட்டு, தாத்தா உங்க கண்ணுல சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கூட எங்க கூடயே வந்துடலாம்ல? இங்க ஒண்டியா என்ன பண்றீங்க? நாங்க எப்ப வருவோம்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இப்படி ரொம்ப பாசமா கேட்டான். இல்லடா, நான் அங்க வந்தா அது நல்லா இருக்காது. இந்த கிழவனை பாக்குறதுக்கு நீ எப்பவுமே வந்துகிட்டே இரு. உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்கறேன். ஒரு பத்து நாள் இந்த கிழவன் கூடயே இருடா. கண்டிப்பா இருக்கிறேன் தாத்தா. அப்படி பேரப்புள்ள தாத்தாவுக்கு வாக்கு கொடுத்தான். அதுக்கப்புறம் பேரையா கிரி ஒன்னா சேர்ந்து எல்லா பக்கம் சுத்திக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் மத்தியான நேரத்துல சாப்பிட்டு உக்காந்துகிட்டு இருக்கும்போது, என்ன கிரி, வயல்ல உக்காந்து படிக்கணும்னு தானே வந்த? இப்போ வெளிய வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. நீ இப்போ வயல்ல போய் உக்காந்து படிக்க முடியாது, உனக்கு அலைச்சல் ஆயிடும். இப்படி எதுவுமே தெரியாம சொன்னான். அதுக்கு கிரி சத்தமா சிரிச்சான். <laughs> தாத்தா, வயல்ல உக்காந்து படிக்கிறது இல்ல, எப்படி விவசாயம் பண்றது, எந்த காலத்துல எந்த மாதிரி விவசாயம் பண்றது, விவசாயம் பண்ணும்போது என்ன விதைங்களை போடணும்னு படிக்கிறது. ஓஹோ, அப்படியா? சரி சரி, படி படி. நாளைக்கு நம்ம வயலுக்கு போய் நல்லா படி. ஆஹா, இல்ல தாத்தா, நீங்க கூட என்னோட வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேரையாவோட வயலுக்கு போனாங்க. அங்க வேலைக்காரங்க கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏய், சரியா வேலை செய்யுங்க, சும்மா கதை பேசிக்கிட்டு வேலை செய்யாம இருக்காதீங்க. வாங்குற காசுக்கு நீங்க சரியா வேலை செய்யலனா நீங்க சாப்பிடுறது கூட உங்களுக்கு ஜீரணமாகாது. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா. அதை எல்லாமே கிரி கேட்டு, தாத்தா என்ன இது, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்யணுமா? இல்ல தாத்தா, சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் வேலை செய்யணும். மத்தியானம் அவங்களுக்கு ஒரு மணி நேரம் சாப்பாடுக்கு விடணும், கூலி கூட அதிகமா கொடுக்கணும். அப்படி சொல்லி அன்னைக்கு வேலை செஞ்சவங்களுக்கு பேரையாவோட அதிகமா சம்பளம் கொடுத்தான். இப்படி அதிகமா காசு கொடுக்கறது பார்த்து பிசுனாரி பேரைய மூஞ்சி வாடி போச்சு. ஆனா பேர புள்ளன்னு எதுவுமே சொல்லல. வீட்டுக்கு பிச்சைக்காரங்க வந்தா அவங்களுக்கு கிரி தானம் போட்டு அங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருந்தான். அத பாக்குற பிசுனாரி பேரையாவுக்கு உயிரே போன மாதிரி இருந்துச்சு. ஆனா பேரப்புள்ள செய்யறான் அப்படின்னு வாய மூடி பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி நல்லதே செஞ்சு ஊர்ல கிரி நல்ல பேரை வாங்கிக்கிட்டு இருந்தான். இப்படி யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கிரி கிட்ட போனா போதும்னு நல்ல பேரை வாங்குனான். ஊர்ல பேரைய பத்தி தெரிஞ்சவங்க எல்லாம் கிரிய கொண்டாடுனாங்க. டேய், பேரையாவோட பேரனுக்கு அவனோட புத்தி வரல, அவன் எல்லாருக்குமே நல்லதே செய்யறானா, அவங்கிட்ட இல்லைன்னு போனவங்களுக்கு அள்ளி கொடுப்பானா. பாவம், அத பார்த்த பேரையா மனசு உடஞ்சு போயிருப்பான். பேரையா மட்டும் வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த பேரன், தாத்தா, நம்ம கிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு பங்கிட்டு கொடுத்தாதானே நம்மளுக்கும் சந்தோஷம். இப்படி அவனோட தாத்தாவுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தான். பேரையாவுக்கு அதிகமா கோவம் வந்துச்சு. ஒரு நாள் பிசுனாரி பேரையா ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வரும்போது அவன் வீட்டு வாசல்ல ஒருத்தன் சூட்கேஸோட வந்து உக்காந்திருந்தான்.
யார் நீ? தாத்தா, நான் தான் கிரி. கிரியா? எந்த கிரி? தாத்தா, நான் தான் உங்களோட பேரப்புள்ள சம்பூர்ணத்தோட மகன். என்னடா என்னை பார்த்தா பைத்திய மாதிரி உனக்கு தெரியுதா? என்னோட பேரன் வீட்டுக்குள்ள தூங்குறான். இந்த நடுவுல திருடங்க அதிகமாயிட்டாங்க. இரு, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன். கிரி, அப்பா கிரி அப்படின்னு கூப்பிட்டான். ஆனா யாருமே வரல. என்ன தாத்தா அப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, போட்டோ பாருங்க அப்படி சொல்லி எல்லா போட்டோவையும் காமிச்சான். பிசினாரி பேரையா அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டான். தாத்தா என்னாச்சு? ஒரு நிமிஷம் இங்கே நில்லுப்பா அப்படி சொல்லி பேரையா வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள யாருமே இருக்கல. உள்ள வந்து பார்த்தான். அங்க பணப்பொட்டியெல்லாம் காலியா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள இருந்த பேரப்புள்ளையும் இல்ல. நகைப்பெட்டியில இருந்த நகை பணம் எதுவுமே இருக்கல. பிசினாரி பேரையாக்கு புரிஞ்சு போச்சு. தலை மேல அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனான். அங்க சேகரம்மா பார்த்தான். டேய், என்னடா ஒரு மாதிரியா இருக்க? சேகரம், என்னோட பேரப்புள்ளைய பாத்தியா? அதென்னடா உன் வயல்ல வளைஞ்ச விளைச்சலெல்லாம் எடுத்துக்கிட்டு காலையிலேயே பட்டணத்துக்கு போனா? அப்போ பிசுனாரி பேரையா தலைமையில இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ ஊருக்குள்ள ஒருத்தன் டங்குரம் அடிச்சுக்கிட்டு வந்தான். எல்லாரும் கேட்டுக்குங்க, ஊருக்குள்ள ஊரு பேரு தெரியாதவங்க வந்திருக்காங்க. வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்டா அவங்கள வீட்டுக்குள்ள விடாதீங்க. வீட்டுக்குள்ள வந்து பணத்தை எல்லாம் கொண்டு போயிடுவாங்க இப்படி சத்தமா சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே பேரையவுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அப்படியே வானத்தை பார்த்து நின்னுக்கிட்டான். ஐயோ கடவுளே, சாப்பிடாம குடிக்காம எடுத்து வச்ச காசு ஊரு பேரு தெரியாதவன் கையில போய் சேர்ந்துருச்சே. இப்ப எனக்கு புத்தி வந்துருச்சு. ஆனா என்ன பிரயோஜனம்? நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சே.